Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வாரம் உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, சவால்கள் என்ன, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன guidance blessing கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இதில் வந்து 3 பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் 1, 2, 3. ஓகேவா? உங்களுக்கு வந்து எந்த பைல் ரெசினேட் ஆகுதோ அந்த பைல் சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட். நீங்கள் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு உள்ளே வாங்க. லைக் கொடுத்துட்டு இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னாலே உங்களோட எனர்ஜி இங்கே வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சிலரோட அந்த நெகட்டிவிட்டி, அந்த சில தடைகள்லாம் இருக்குல்ல, யூனிவர்ஸ் கொடுக்குற அந்த பிளெஸ்ஸிங்ஸ்லாம் நிறைய பேருக்கு வந்து உடனே ரீச் ஆகுதா, நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள்லாம் ஏன் தடைப்படுதுன்னா உங்களோட அந்த ஆரா பவர் கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால அது வந்து உங்களுக்கு அது அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் வந்து சேராது. அதனால தான் சொல்கிறேன், உங்களோட எனர்ஜியை வந்து ஸ்ட்ராங்காக பதிவிடுங்க. அதுதான் சூட்சும ரகசியம். ஓகேவா? சேனலுக்குள்ளே உங்களோட இது வந்துருச்சுன்னா போதும். இப்போ நீங்கள் சேனலுக்குள்ளே இருக்கீங்க, நான் யூனிவர்ஸ். ஓகேவா? 3 பேரும் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் இருப்போம். அதுதான். ஓகே, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? ஓகே, இது வந்து நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் வந்து உங்களோட job, career, whatever it is situation நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதுக்கான ரீடிங். ஓகே, சரி. இப்போ பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்களா? அதாவது Finance க்காக. அதே மாதிரி உங்களோட நீங்கள் வேலை ஏதாவது ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு சிலர் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பு, ஒரு சிலர் குழந்தை பாக்கியம். ஓகேவா? இது வந்து collective reading, energy reading guys. ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாமல் கொஞ்சம் வந்து எல்லார்கிட்டையுமே வந்து ஃபேமிலி பாண்டிங் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிளில் இருக்குது. ஏன்னா ஒருத்தர் பேச்சை ஒருத்தர் கேட்கலை, நம்மளோட விருப்பங்களை சொன்னால் அவங்க வந்து எஸ் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க, என்ன சொல்கிறது, பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அதனால் நிறைய என்ன நடக்குதுன்னா ஃபேமிலியில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் அமைதி இல்லாமல் இருக்குது. ஓகேவா? ஆமாவா இல்லையா? நான் சொன்ன இது வந்து ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்னா பைல் 1 கரெக்ட் மேம் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான ஒரு கிளாஷ்லாம் போயிட்டுருக்கு ஒரு சிலருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவல் வரும். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வேலை ஜாபுக்காக நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, Finance க்காக நீங்கள் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் லவ் ப்ரப்போசலுக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஒரு நல்ல ஒரு ப்ரப்போசல் உங்களுக்கு வரப்போகுது. இது வந்து நீங்கள் திருமணம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, புதுசாக வந்து நியூ ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்கன்னாலும் சரி, அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை, உங்கள் பேச்சை அவங்க கேட்பாங்க, ஒரு சுமூகமான அந்த ஒரு இது வந்து அமையும். நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் இந்த வாரம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. வேலை வேலை வேலைன்னு இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்குவீங்க. ஒரு சிலருக்கு அந்த நியூ கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது. அவங்க வந்து உங்களுக்கு அந்த வேலையோ இல்லைன்னா அந்த பர்சனோ உங்கள் லைஃப்பில் வராங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு ஒரு நிறைவான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சனாக அவங்க இருப்பாங்க. சரியா? உங்களில் சில பேர் வந்து ராசி சொல்கிறேன், கரெக்டாக இருக்க பார்த்துக்கோங்க. மேஷம், சிம்மம், தனுஷ் இதெல்லாம் நீங்கள் வந்து மணிக்காகவும் ரிலேஷன்ஷிப்காகவும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு எனர்ஜியில் குழந்தை வரும் அப்படின்னா ரொம்ப அன்பும் பாசமும் மிகுந்த குழந்தையாக இருக்கும். அது வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசியில் அந்த குழந்தை இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு ஒரு நிறைவான சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க என்ன ராசியில் இருப்பாங்கன்னா அவங்களும் வந்து மேஷம், சிம்மம், தனுஷ் அந்த ராசி, அப்புறம் வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசியில் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்குவீங்க. உங்கள் ஃபேமிலியில் ரொம்ப வந்து இத்தனை நாள் வந்து கொஞ்சம் வேலையில் வேலை வேலைன்னு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குவீங்க இந்த வாரத்தில். ஓகேவா? உங்களோட அந்த மேனிஃபெஸ்டேஷன் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையுது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லணும். ஓகேவா? இந்த பதிவிலே சொல்லனா கூட அடுத்த பதிவு வரும்போது அதில் நீங்கள் வந்து சொல்லலாம். ஓகேவா? நீங்கள் எனக்கு வந்து ப்ரிடிக்ஷனில் இந்த விஷஸ்லாம் வரும்னு இருந்தது, அதே மாதிரி நான் ரிசீவ் பண்ணேன். Thank you universe, thank you angel. நீங்கள் எந்த மைக்கேல் ஏஞ்சலை ப்ரே பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து சாமுவேல் ஏஞ்சலை ப்ரே பண்ணுறீங்க, இல்லைனா முருகர் டிவோட்டிஸ், சாய் டிவோட்டிஸ், அம்மன் வழிபாடு யார் எப்படி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. உங்களுக்கு அந்த சக்ஸஸ் கிடச்சிச்சின்னா சந்தோஷம். இன்கேஸ் அதில் ஸ்ட்ரகிள் இருக்குது, அது இன்னும் வரல அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது பர்சனல் ரீடிங் ஃபர்தராக வேணும்னா எடுத்துக்கோங்க. உங்களோட ஆராவை பவர் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ நல்ல விஷயங்களை வந்து அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க. Okay, God bless you. Friends, angel message, உங்களுக்கு ஏஞ்சல் கார்டு எடுத்தோம்ல, ஏஞ்சல் மெசேஜ் என்ன பார்க்கலாம். இப்போ வந்து உங்களோட அந்த ஏஞ்சல் அவங்கள நினச்சிக்கோங்க. அவங்க என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, ask for help from others. வா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக உங்களுக்கு என்ன முடித்தேன், உங்களுக்கு ஏதாவது இந்த அதாவது blessings வந்துடுச்சு அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்கேஸ் அந்த blessings உங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு எங்கே ஸ்ட்ரகிள் இருக்கோ அதை அந்த இடத்த பாருங்கள், அதிலேருந்து மூவ் ஆன் ஆகிக்கோங்க, ஆறாவை பவர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதே அந்த இதுவை தான் அப்படியே அழகாக ask for the help from others அப்படின்னா நீங்கள் உதவி கேட்காம நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் நம்மளே பார்த்துக்கலாம், நம்மளே வந்து முயற்சி பண்ணலாம், இந்த மாதிரி அங்கங்கே பிட்டு பிட்டாக எங்கேயாவது ஏதாவது யாராவது சொல்கிறேன்னா அதெல்லாம் கவனிச்சுட்டு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா it's not a good thing. ஓகேவா? உங்களுக்கு கரெக்டான ரீடிங், கரெக்டான புரிதலோட ஒரு வழிகாட்டுதல் எங்கே உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து கைட் பண்ணுறாங்களோ அந்த விஷயங்களுக்காக ஓகேவா நோக்கி நீங்கள் வந்து அதை ஈர்த்துக்கணும். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஹெல்ப் கேளுங்க, நீங்கள் உதவி கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்கலாம், ரிலேஷன்ஸ் கிட்டே கேட்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் இல்லை மேம் அப்படின்னா டிவைன் பாத்தில் கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும் யூனிவர்ஸில் அவ்வளவும் இருக்குது. நீங்கள் நினச்சிக்கிங்களா? அதாவது உங்களோட பவுண்ட்ரி நீங்கள் இப்படி தான் செட் பண்ணி வச்சுருக்கீங்க. இதுதான் என் லெவலு, இதுதான் என்னால் முடியும், இதுக்கு மேலே நான் வந்து பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து உங்களோட மைண்டில் ஆல்ரெடி வந்து எண்ணங்கள் தாட்டாக ஓடி அதை வந்து பதிவு பண்ணிட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு அடுத்த மூவ் ஆன் பண்ணுறதுக்கு, மற்றவங்ககிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்கும் உங்களுக்கு கிடைக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சேனல் மூலமாக இறைவன் உங்களோட எப்படியோ கம்யூனிகேட் பண்ணுறாரு, பேசுகிறாரு, வார்த்தையை கொடுக்குறாரு. அப்போவும் நீங்கள் கவனிக்க மாட்டேன், எனக்கு வேண்டான்னா அப்புறம் என்ன தான் பண்ண முடியும்? அப்புறம் உங்களோட இஷ்டம் தான். எவ்வளோ அழகாக நான் இவ்வளோ நேரம் இந்த பதிவு இதில் வந்து நான் சொன்ன விஷயங்களை அழகாக இதில் கொடுத்துட்டாங்க, ஒரே இதில் கொடுத்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஹெல்ப் வந்து தேவைப்படுது. நீங்கள் மற்றவங்களோட அந்த உதவியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த ஹெல்ப் வந்து அந்த blessings நீங்கள் வந்து ஈர்த்துக்க முடியும் சொல்லிட்டாங்க. அப்புறம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். டிசிஷன் மேக்கிங் உங்கள் கையில். God bless you. சரி, இப்போ பைல் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சாரி, பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் மணி ரிலேட்டடான விஷயத்துக்காக வேண்டிகிட்ருக்கீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் ஒன்று நடக்க போகுது. அது வந்து திடீர் பணவரவு, இல்லைனா ஏதாவது ஜாபுக்காக நீங்கள் வந்து அந்த ஜாபில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், அதில் வந்து எனக்கு நல்ல வந்து ஒரு இன்கம் வேணும், அங்கே ஒரு ப்ரமோஷன் வேணும் அப்படிலாம் நீங்கள் அது பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து கைகூடும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியில் இருப்பீங்க. ஒரு சிலர் கன்னி, மகரம், ரிஷபம் இந்த ராசியில் இருப்பீங்க. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பொறுமை நிதானமாக இருப்பீங்க, ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பீங்க. எனக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், எனக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு லைஃப்பில் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு அதாவது ஒரு ஃபீமேல் எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம், இல்லைனா உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து மணி ரிலேட்டட் விஷயத்தில் வந்து ஒரு முக்கியமான டிசிஷன் நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கு. அது என்னென்னா, ஒரு சிலர் வந்து உங்களுக்கு லீகல் இஷ்யூ போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதாவது கோர்ட் கேஸு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதில் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்க வந்து நெக்ஸ்ட்டு இதுலேருந்து எனக்கு வந்து ஏதாவது ஒரு மூவ் ஆன் ஆகுமா இது, இல்லை இப்படியே போயிட்டுருக்கே, இந்த கேஸ்க்கு ஏதாவது முடிவு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் ஆகும், உங்களுக்கு ஃபேவரபுளாக ஆகிற மாதிரி தெரியுது. ஓகேவா? ஸோ ஒரு சிலர் இந்த விஷயம் வந்து ஒரு சிலர் வந்து பிரேக்கப்பில் இருக்கீங்க. இந்த பிரேக்கப்லேருந்து நீங்கள் வந்து வெளியில் வருவீங்க. புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து இதுலேருந்து நம்ம வெளில வரணும், வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து பாண்டிங்கை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா அதாவது நீங்கள் ஒரு நியூ பிகினிங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் உங்கள் மைண்டில் தோணும், உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரும். ஓகேவா? ஸோ பைல் 2 உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் நீங்கள் பார்க்குறது ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து டாக்டர்ஸ், நர்ஸ், அதே மாதிரி காவல்துறையில் இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து NGO மாதிரி, ஒரு சிலர் ஹீலர்ஸ் இருக்கீங்க. நீங்கள் வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியில் இருப்பீங்க. இந்த ரீடிங் பார்க்குறதுல உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து அந்த இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு ஹீலிங் எடுத்துக்கணும். நீங்கள் கொஞ்சம் லேகிங்கில் இருக்கீங்க. இந்த மணி ரிலேட்டடான விஷயம் இதில் வந்து சில லேகிங் இருக்குது உங்களுக்கு. அதுக்கு ஒரு காரணம் கூட ஒரு ஃபீமேல் எனர்ஜி, ரொம்ப வெல் செட்டில்டான பர்சன், அபவ் 40க்கு மேலே இருப்பாங்க அவங்க. அவங்களால உங்களுக்கு சில லேக்லாம் இருக்குது. இந்த இது வந்து உங்களுக்கு ஏன் ஆகுது அப்படின்னா அவங்க மேபி அவங்களா கூட இருக்கலாம். ஓகேவா? சரி. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் புரிதல் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, காட் bless you. இந்த பைல் 2 எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ரெண்டாவது உங்களுக்கு ஏஞ்சல் மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அபாண்டன்ஸ் ஏஞ்சல்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கன்வே பண்ணிட்டாங்க, உங்களுக்கு சைன் கிடைக்குது. பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு அபாண்டன்ஸ் இருக்குது. இது அபாண்டன்ஸுங்கிறது வந்து ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மணி இன்கம், ஒரு ஜாப்க்காக, ஒரு ஃபைனான்ஸ்க்காக, ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க முன்னேற்றம் வேணும்னு சொல்லி, அதெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. இந்த வாரம் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீங்கள் ரிசீவ் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்கேஸ் அந்த blessings உங்களுக்கு வந்து தடைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட ஆரா பவர் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அதை பவர் ஆன் பண்ணுங்கள், உங்களை பூஸ்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்கள். ஏன்னா இதில் பார்த்ததுலேயே ஒரு சிலர் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சில பிளாக்கேஜஸ் இருக்குது. கூட இருக்கிறவங்களாலேயே உங்களோட அது வந்து உங்களை சுற்றி இருக்கிற சில லேடிஸ் உங்களை வந்து உங்களை அறியாமையே, உங்களுக்கே தெரியாது அது, அப்படி உங்களை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த ஒரு இது, அதனால் ஹீலிங் தேவை. உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும் நீங்கள். ஓகேவா? ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அபேண்டன்ஸ்க்காக வெயிட் பண்ணி நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ஓகே, காட் bless you. எப்படி இருந்தது பைல் 2 அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது பைல் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் 3 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்குறோம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க கைஸ். உங்களோட ஏஜ்லாம் வந்து 35 அபவ் இருக்கும், ஒரு சிலருக்கு 25 அபவ் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியான ப்ராப்ளம்ஸ் ஏதாவது போயிட்டுருக்கும். இப்போ கரண்ட்டில் இருந்துச்சுன்னா வரும் வாரத்தில் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக சான்சஸ் இருக்குது. அதுக்கான அந்த ஹீலிங்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. மணி ரிலேட்டடான விஷயத்தினாலும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு அதுக்கும் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு அதாவது blessings அதுக்கான அந்த சைன் கொடுக்குறாங்க. நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் அதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் கவனித்து அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த உங்களோட அந்த எக்ஸ் பர்சன், அதாவது உங்களோட அந்த பாஸ்ட் பர்சன் கொடுத்த அந்த வலி வேதனைகள்லாம், உங்கள் ஏமாற்றங்கள், உங்களுக்கு மணி சம்மந்தமான விஷயத்திலையும் அவங்கள நம்பி நிறைய நீங்கள் ஏமாந்துருக்கீங்க. ஒரு சிலர் அதிலேயே வந்து ஸ்ட்ரக் ஆகிட்டுருக்கீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு, அதாவது இதுலேருந்து ரிலீவ் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுப்பீங்க. புதிய முயற்சியில் வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக யூனிவர்ஸை நம்பி நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுறீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு டிவைன் லைட் போல் ஒருத்தர் வருவார். உங்கள் லைஃப்க்கு வந்து அவர் வந்து பிரைட்னஸ் கொடுப்பார். நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற முடிவு கரெக்டான முடிவு அப்படிங்கிறாங்க. அந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், கும்பத்தில் இருப்பாங்க. இல்லைனா மேஷம், சிம்மம், தனுஷ் அந்த ராசியில் இருப்பாங்க. அந்த பர்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீடமாக இருப்பார். அவர் ரொம்ப உங்களுக்கும் அந்த ஃப்ரீடம் கொடுப்பாரு. நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இந்த பாஸ்ட் லைஃப்பில் எவ்வளோலாம் நீங்கள் வந்து பிரச்சனைகள் ஒரு ஒரு என்னது ஒரு கூட்டில் அடைச்சி வச்ச கிளி போல் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து இந்த பர்சன் கொடுக்குற இந்த ஃப்ரீடம் உங்களை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கோம். அவர் நல்லா உங்களுக்கு வந்து அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு இதுலேயும் வந்து சக்ஸஸ் பார்ப்பார். அதே மாதிரி உங்களையும் வந்து ஒரு சக்ஸஸான பாதையில் அவர் அழைச்சிட்டு போவார். உங்களுக்கு அந்த Finance ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சரியாகும். ஓகேவா? நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சி, நீங்கள் ஃபைனான்ஸ்க்காக ட்ரை பண்ணுறது, ஜாப்க்காக இல்லை பிஸ்னஸ்க்காக பண்ணுறது எல்லாத்துலேயுமே அவரோட பங்களிப்பு இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு ஹார்ட்ஃபுல்லான பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க. இந்த வாரம் நீங்கள் அந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப வந்து தைரியம், தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் உங்களை பார்த்து ரொம்ப என்ன இவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க என்ன ரொம்ப திருத்துருன்னு இன்றைக்கி வந்து இத்தனை விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அதாவது உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு, உங்கள் கூட டீப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட அக்கம் பக்கத்தில் தெரியலனா கூட உங்களோட ரிலேட்டிவில், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறாங்கல்ல, அவங்க உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ நாள் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு ரொம்ப புலம்பிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப வந்து எல்லாமே சாதிக்கிற ஒரு பர்சன் மாதிரி ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க அப்படி சொல்லிட்டு. ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் மிதுனம், துலாம், கும்பம் அண்டு தனுஷ், மேசம், சிம்மம் இந்த ராசியில் கூட இருப்பீங்க. ஓகேவா? உங்களோட பர்சன் நீங்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு ஆதரவு கொடுக்குறவராக இருப்பார். அவர் வந்து ஒரு சிலருக்கு வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசியில் இருப்பாங்க. ஓகேவா? சரி, இப்போது ஏஞ்சல் மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கைடன்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு இந்த டைமிங், ஒரு இந்த பர்ஃபெக்ட் டைமிங் வர்றதுக்கான விஷயங்கள், இந்த அலைன்மெண்ட்டு இதெல்லாம் முடியறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஓகேவா? இது நீங்கள் கேட்குற விஷயம் உடனே உடனே நடக்கணும் அப்படி சொல்லி ப்ரெஷர் பண்ணாதீங்கோ. கரெக்டாக டிவைன் வந்து ஒரு டைம் வச்சுருப்பாங்க. அந்த டைம் வர வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பர்ஃபெக்ட் டைமுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்றாங்க. இந்த வாரத்தில் சில பேருக்கு வந்து ஒரு நல்ல விஷயம், இதிலேருந்து நீங்கள் மூவ் ஆன் ஆகுறீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து அந்த டைம் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக விடுங்க. கரெக்டாக அது வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த டிவைனுக்கு தெரியும். இதை 1 or 2 டேஸில் முடிக்கணுமா, இல்லை ஒரு வாரத்தில் முடிக்கணுமா, இது இங்கேருந்து 1 இயரில் முடிக்கணுமா, எப்போ இது அலைனாக வரும், எல்லாம் அவங்க கையில் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலேயே உங்களோட பர்சன் யாராவது வந்து உங்ககிட்ட ப்ரப்போசல் பண்ணலாம். அவங்க வரவங்க உங்களை வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஓகேவா? இந்த பைல் 3 சூஸ் பண்ணவங்க முழுக்க முழுக்க வந்து நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இந்த இதில் இருக்கிறவங்க தான் பார்க்குறீங்க. ஓகேவா? ஒரு சிலர் அந்த மணி ரிலேட்டடில் லாஸில் கூட இருக்கீங்க. அதுவும் எப்போ சரியாகுன்ற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்குது. அதுக்கும் வந்து அந்த பர்சன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மிதுனம், துலாம், கும்பத்தில் ரொம்ப அதிகமாக ரெசனேட் ஆகுது. அப்புறம் இந்த ராசிகளும் அந்த ஃபயர் எலமெண்ட் ராசிக்கும் ஒரு அதிகமாக ரெசனேட் ஆகுது. உங்கள் பர்சன் கூட ஃபயர் எலிமெண்ட் பர்சனாக இருப்பார். எப்படின்னா அவர் அபோவ் 40க்கு மேலே இருப்பார் ஏஜ் கூட. உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தரேன்னு சொல்லியிருப்பார். பட் ஆனால் அவர் அந்த மாதிரி இல்லை. அந்த ஏமாற்றங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. இந்த ஒரு விஷயங்கள்லேருந்து, இந்த லேகிங்லேருந்து நீங்கள் வெளில வந்து உங்களை தயார் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பர்ஃபெக்ட் டைம், அந்த அந்த டைம் வரும்பொழுது உங்களால் அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? சரி, இந்த பைல் 3 எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் அப்படியே பொருந்தி இருந்துக்கு அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் யாருக்கா பர்சனல் ரீடிங் வேணாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. பர்சனல் ரீடிங் எடுத்து மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும்னாலும் ரெமெடி இருக்குது, இன்ஃபர்மேஷன் வேணாலும் இருக்குது, கைடன்ஸ் வேணாலும் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு டிவைன் பாத் உங்களுக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட்டிவாக இருக்குது. டிவைன் கொடுக்குற இந்த விஷயங்களை நீங்கள் எப்படியெல்லாம் ரிசீவ் பண்ணணும், எப்படியெல்லாம் உங்கள் லேக்லேருந்து வெளில வரணும், எல்லாமே இவங்க கொடுத்துட்டுருக்காங்க. உங்களுக்கு சைன் மட்டும் இவங்க கொடுக்குறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் வார்த்தையை கொடுக்குறாங்க, வாய்ஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே எத்தனை என்ன எவ்வளோ செய்வாங்க? அப்போது டிசிஷன் மேக்கிங் யார் எடுக்கணும்? நீங்கள் தான் எடுக்கணும். ஓகேவா? Okay, God bless you. குரு சரணம்.